ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம காலையிலேருந்து வந்து வீட்லேயே இருக்கோம். சரி, இன்றைக்கி நல்ல நாள் வேறு, கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து ஆட்டோவில் கிளம்பி கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஜானகி அம்மா வந்து ராத்திரி இங்கே அவங்க வீட்டில் புதுசாக வந்திருக்க வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த பக்கம் மைதிலி வந்து பக்கத்தில் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தா இவங்களுக்கு வந்து ஜானகிக்கு வந்து கனவு வந்துக்கிட்டே இருக்குது. தன்னோட மாப்பிள்ளைக்கு வந்து திடீர்னு வந்து என்ன ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயத்தை அவங்களுக்கு வந்து தீபா வந்து மனசில் வந்து உணர்த்துற மாதிரியே ஒவ்வொரு விஷயங்களாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் தூங்குறாங்க. பார்த்தா திரும்பவும் வந்த கனவு வந்து திரும்ப திரும்ப வர்றதுனால இவங்க வந்து ஆண்டவா நாளை காலையில் மொதல் வேலை வந்து டக்குன்னு எந்திரிச்சு உட்காடுறாங்க, கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மைதிலி வந்து என்ன ஆச்சு அத்தை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, வந்து கொஞ்சம் மாப்பிள்ளைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வர்ற மாதிரியே வந்து திரும்ப திரும்ப எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீ சொல்கிறது வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து காலையில் ஏஞ்சோடனே வந்து மைதிலி கிட்ட கூட சொல்லாமல் கரெக்டாக இங்கே கோயிலுக்கு வந்துட்டு இந்த பக்கம் அடிப்பிரவேசனம் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு வந்து காலம் ஒவ்வொரு அடியாக வந்து மெதுவாக வச்சுக்கிட்டு மனசார வந்து மாப்பிள்ளை எப்போவுமே நல்லா இருக்கணும், அவர் வந்து எல்லாருக்குமே நல்லது செய்கிறவர், அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை வந்து பார்க்கவே முடியாது, என் பொண்ணை வந்து எல்லா சூழ்நிலையிலையும் வந்து விட்டு கொடுக்காம வந்து அவள் வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கிறதுக்கு வந்து போராடி பாட்டு பாட வச்சு எவ்வளவோ விஷயங்கள் வந்து அவர் சாதிச்சு காட்டிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருந்தால் இன்னும் ஒரு 100 குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவங்க தடுமாறுறாங்க. தடுமாறுறப்ப வந்து ரேவதி கரெக்டாக வந்து இங்கே தாங்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் வந்து முத முறையாக மீட் பண்ணுறாங்க. உடனே வந்து ரேவதி வந்து அப்படியே பக்கத்தில் உட்கார வச்சுட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை என் மாப்பிள்ளைக்காக வந்து நான் பரிகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அப்போன்னு பார்த்து இது மாதிரி தடையாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோ தானம்மா விஷயம், உங்கள் மாப்பிள்ளைக்காக நான் பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து இனி எதுக்குமா எனக்காக வந்து செய்கிற அப்படிங்கிறப்ப, இதனால என்ன, நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து கரெக்டாக யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து பரிகாரம் செய்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் செய்கிறாங்க. பார்த்தா தன்னோட புருஷனுக்கு தான் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. கார்த்திக்குங்கிற விஷயம் வந்து தெரியாமல் நல்லபடியாக பரிகாரம் செஞ்சு முடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் ரேவதியை பார்த்து ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களை யார் நீங்கள், உங்களை வந்து நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா நான் ஊருக்கு புதுசாக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீங்கள் கிளம்புங்கம்மா நான் வீட்டுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு. என்ன இவ்வளோ தூரம் சொல்லிட்டு நான் வந்து உங்களை இப்படியே பாதியில் விட்டுட்டு போக முடியும், வாமா எனக்காக வந்து இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கேன், என் வீட்டுக்கு ஒரு நிமிஷம் வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோவில் ஏறி ரேவதியும் ஜானகியும் அழைச்சிட்டு வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.